திருச்செந்தூர் அருகே உள்ள பரமன்குறிச்சி சமத்துவபுரத்தை சேர்ந்த முத்துகிருஷ்ணன், வயது 15. இவர் மதுரை பரமன்குறிச்சி கஸ்பாவில் உள்ள அரசு உதவி பெறும் KR உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். நேற்று வீட்டு பாடம் எழுதி வராததால் முத்துகிருஷ்ணன் ஆத்திரமடைந்து சேலை மூலம் தீக்குளித்துள்ளார்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
நம்ம ஊர்ல ஒரு அழகான பழமொழி உண்டு, பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் சொல்லி. இந்த பழமொழிக்கு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் வந்து மிக பொருத்தமாக இருக்கிறது. அதுவும் இந்த கல்வித்துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வார்த்தை மிக மிக பொருத்தமாக அமைகிறது. நேற்றைய தினம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் வெள்ளாளன்விளை சேகரத்தை சேர்ந்த பரமன்குறிச்சி கஸ்பாவில் உள்ள KKR உயர்நிலை பள்ளியில பாத்தீங்கன்னா ஒரு மாணவன் ஆசிரியர்கள் என்னை அடிக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு கடிதம் எழுதி வைத்துவிட்டு தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டான். மிக வேதனையான வருத்தமான ஒரு சம்பவம். என்னுடைய இந்த இளந்தளிர் இயக்கம் அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா இளம் தலைமுறையினருக்கானது. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த தற்கொலைக்கு எதிரான ஒரு அமைப்பு. தற்கொலை செய்ய நினைக்கின்ற இந்த மாணவ மாணவியர் மற்றும் இளம் சமுதாயத்தினரை தடுப்பதற்காக நான் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். எனவே எனக்கு இது மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியது. ஆனாலும் இந்த வயதில் இந்த படிக்கின்ற காலத்துல ஒரு டீச்சர் திட்டுறனாலேயோ இல்லைன்னா அடிக்கிறனாலேயோ வந்து பாத்தீங்கன்னா தற்கொலை செய்து கொள்ள வேண்டும், அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு ஏதாவது என்ன பண்ணும், தீங்கு செய்ய வேண்டும் என்ற நினைப்பு இந்த சிறு வயதுல வந்து இந்த இளம் சிறுவனுக்கு எப்படி வந்தது என்று தெரியவில்லை. அப்ப இந்த சமுதாயம் வந்து எந்த அளவுக்கு இந்த மாணவர்களை மூளை சலவை செய்து வைத்திருக்கிறது, கெடுத்து வைத்திருக்கிறது என்பதற்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இது அறியாமையின் வெளிப்பாடுதான். ஸோ இதை குறித்த விழிப்புணர்வு வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக மாணவ மாணவிகளுக்கு ஏற்படுத்த வேண்டும். ஸோ என்னால முடிந்த அளவுக்கு நான் என்ன பண்றேன், நிறைய கல்லூரிகள் நிறைய பள்ளிகளுக்கு போய் என்ன பண்றோம், நம்ம அதை செஞ்சிட்டு இருக்கேன். மாணவ மாணவியருடைய முன்னேற்றமும் அது போல பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை கல்விங்கிறது மிக மிக முக்கியம். திருமண்டல பள்ளிகள் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான். சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தன்னார்வ தொண்டர்களை கூட்டம் என்ன பண்றாங்க, இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறாம தடுக்கிறதுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஆனா நம்ம திருமண்டல பள்ளிகள்ல சுத்தமா அது கிடையவே கிடையாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவலா என்ன பண்றாங்க, நிறைய நடத்துறாங்க. ஆனா அதுக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த பசங்க என்ன பண்ண மாட்டாங்க, மாற்று மதத்தை சேர்ந்த பசங்க வர மாட்டாங்க, வந்தாலும் அவன் கவனிக்க மாட்டான். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா உலக அமைப்போடு சேர்ந்த சில அமைப்புகள், இந்த மோட்டிவேஷன் கிளாஸஸ், அது போல வெளியில இருந்து வர்ற இந்த செலிபிரிட்டிஸ் வந்து கண்டிப்பா என்ன பண்ணணும், என்கரேஜ் பண்ணா மட்டும்தான் இவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அதில் கலந்துக்குவாங்க. ஸோ இந்த உயிர் என்பது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது என்ன பண்ணணும், அந்த பசங்களுக்கு தெரியும். அது போல ஆசிரியர்கள் யார், அவர்கள் எதற்காக ஒண்ணு கண்டிக்கணும், அவர்கள் எதுக்காக ஒண்ணு என்ன பண்றாங்க, அடிக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு பசங்களுக்கு என்ன உணர வைக்கணும். முக்கியமாக ஆசிரியர்களை என்ன பண்ணும், ஒரு பையனை திட்டும் போதோ இல்லைன்னா வந்து கண்டிக்கும் போதோ அடிக்கும் போதோ அதற்கு பிறகு அந்த பையனை கூப்பிட்டு என்ன பண்ணணும், கண்டிப்பாக உணர்த்தணும். எதற்காக நான் உன்னை அடிச்சேன், எதற்காக நான் உன்னை கண்டிக்கேன் அப்படிங்கிறத என்ன பண்ணணும், கண்டிப்பா சொல்லணும். பழைய காலம் போல இல்லை. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதற்கு இடத்துல என்ன பண்ணுவாங்க, பேரண்ட்ஸும் என் பிள்ளையை தொடாதீங்கன்னு சொல்லிடுறாங்க, என் பிள்ளையை ஏன் அடிக்கிறான்னு கேட்கறாங்க. ஸோ அதனால இந்த பசங்களுக்கு இன்னும் அட்வான்டேஜா மாறி ஏதாவது என்ன பண்ணும், தன்னைத்தானே வருத்தி கொண்டோ இல்லைன்னா தன்னைத்தானே மாய்த்து கொண்டோ டீச்சர்ஸ்க்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அரசாங்கமும் பாத்தீங்கன்னா உடனடியா பேரண்ட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு சஸ்பெண்ட் பண்றாங்க, இல்லைன்னா டிஸ்மிஸ் பண்றாங்க. இப்படி செய்வது வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக எல்லா மாணவ மாணவியருக்கும் டீச்சர்ஸ் வந்து திட்டுனா அடிச்சா என்ன பண்ணும், அவங்கள வந்து ரிவெஞ்ச் பண்ணிடலாம்னு சொல்லி ஒரு தவறான முன்னுதாரணமாக அமையும். ஸோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக அடுத்த தலைமுறை மாணவ மாணவியரை தவறான வழிகாட்டுதலுக்கு அழைத்து செல்லும். ஸோ அரசாங்கம் இதை என்கரேஜ் பண்ணக்கூடாது. ஆனாலும் ஒரு உயிர் வந்து இழந்தது, குறிப்பாக தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலம் ஒரு கிறிஸ்டியன் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ல வந்து இறந்தது வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக வருத்தம் தருகிற ஒரு விஷயம். வருங்காலத்துல வருகின்ற நிர்வாகங்கள் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும். கடந்த ஆட்சியாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா திருமண்டல பள்ளிகள் வந்து அங்க இருக்கிற ஆசிரியர்களை அவங்க எப்படி பார்த்தாங்கன்னா வருமானம் தருகின்ற ஒரு நபர்களாக, ஆசிரியர்கள்னாலும் சரி ஆசிரியர்கள்னாலும் சரி, எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க, அதுல வந்து எவ்வளவு டைசன் கட்டுறாங்க, எந்த அளவுக்கு என்ன பண்ணணும் அவங்ககிட்ட வந்து நன்கொடைகள் வாங்கணும்னு தான் பார்த்தாங்களே தவிர மற்றபடி அவர்களுடைய நற்காரியங்களுக்கு எந்த விதமான முயற்சியும் செய்யவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. டீச்சர்ஸ்க்கு என்ன பண்ணணும், கண்டிப்பா வந்து ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம், கவுன்சிலிங் கண்டிப்பா கொடுக்கணும். எப்படி வந்து how to handling the students அப்படிங்கிறது கண்டிப்பா என்ன பண்ண தெரியணும். நிறைய டீச்சர்ஸ் வந்து இப்ப தெரியல. குறிப்பாக வந்து தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலங்கள் போன்ற திருமண்டல பள்ளிகளை நிறைய பெண் ஆசிரியர்கள் இருக்காங்க. இப்ப இந்த சம்பவம் நடந்த இந்த KKR ஸ்கூல்ல கூட பாத்தீங்கன்னா ஒரு தலைமை ஆசிரியர் காலம் சென்ற செல்லத்துரை அப்படிங்கிற ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கும் பொழுது நான் வெள்ளாளை ஸ்கூல்ல வந்து பிடி மாஸ்டர் இருந்தேன். என்னுடைய ஸ்கூல் டைம் போக லீவ் நாட்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த சார் என்ன கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த ஸ்கூல்ல உள்ள பசங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, மோட்டிவேஷன் கொடுக்க சொல்லுவாங்க, பிசிக்கல் எஜுகேஷன் எடுக்க சொல்லுவாங்க. ஸோ அப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த பசங்களுக்கு ரொம்ப என்ன பண்ணுவோம், உற்சாகமா இருக்கும். ஸோ அது போல அந்த நேரத்தில் என்ன பண்ணுவோம், நம்ம வந்து நிறைய உற்சாகமான வார்த்தைகளை கொடுத்து எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கைகளை கொடுப்போம். ஸோ இப்போ இருக்கிற ஆசிரியர்கள் என்ன பண்றது அதில் செய்யறதுல, குறிப்பாக அந்த ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடி மாஸ்டர் கிடையாது. இதுக்கு முன்னால் இருந்த நிர்வாகங்கள் சில நேரம் பண்ணுவோம் ஒரு செல்ஃப் ஃபைனான்சிங், ஒரு பிடி மாஸ்டருக்கு என்ன பண்ணலாம், குறைந்தபட்சம் என்ன பண்ணலாம், ஒரு சம்பளத்தை கொடுத்து என்ன பண்ணலாம், அவங்கள வச்சுக்கலாம். அரசாங்கம் வந்து அங்க வந்து பிடி மாஸ்டர்ஸ் போடல. எனவே வருங்காலங்கள்ல எல்லா திருமண்டல பள்ளிகளிலும் குறைந்தபட்சம் வந்து பாத்தீங்கன்னா உடற்கல்வி ஆசிரியர்களை என்ன பண்ணணும், நியமிக்கணும், அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுதான் விஷயம்.
10th வந்துட்டாலே என்ன பண்றது இல்ல, பிடி பீரியட் விடுறது இல்ல. 12th வந்துட்டேன்னா அந்த பையனுக்கு கிரவுண்டுனா என்னன்னு தெரியாது. அந்த அளவுக்கு என்ன பண்றாங்க, சில இடங்கள்ல பிடி மாஸ்டர்ஸ் என்ன பண்ணிடுறாங்க, விட்டுறாங்க. டீச்சர் என்ன பண்ணுங்க, மேத்ஸ் பீரியட் எடுத்துங்க, சயின்ஸ் பீரியட் எடுத்துங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, விட்டுறாங்க. ஸோ அவனுக்கு அதிகபட்ச மன அழுத்தம், அதிகபட்சமான ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து அவனுக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கனால அவன் தான் என்ன செய்யறேன்னு தெரியாம என்ன பண்றான், டீச்சர்ஸ்ட கோவப்படுறான், டீச்சர்ஸ்ட சண்டை போடுறான். சில இடங்கள்ல என்ன பண்ணுது, இது போன்ற தற்கொலை போன்ற சம்பவங்கள் நடக்குது. இதை தடுக்க வேண்டும் என்றால் மாணவர்கள் உற்சாகமாக மகிழ்ச்சியோடு பள்ளிக்கு வர வேண்டும். ஸ்கூல் அட்மாஸ்பியர் அவனுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். ஏன்னா நிறைய பசங்களுக்கு பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து என்ன பண்ணும், சரியான அட்மாஸ்பியர் இருக்காது. பேரண்ட்ஸ் படிச்சிருக்க மாட்டாங்க, பேரண்ட்ஸ்க்கு பிரச்சனை வரும். ஸோ அப்போ வந்து இவன் ஸ்கூல்ல தான் என்ன பண்ணுவான், மகிழ்ச்சியா இருப்பான். ஸோ அங்க வைத்து அவனை வந்து என்ன பண்றது, சக மாணவர்களால திட்டுறதோ அடிக்கிறதோ அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவா இருக்காங்க இப்போ இருக்க பசங்க. அந்த ப்ராப்ளம் ஃபேஸிங் எபிலிட்டி, அதே போல பாத்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்தா அது வந்து தாங்கிக்கிற சக்தி, ஒருத்தர் திட்டினாலும் அடிச்சாலும் அது ஏத்துக்கிற சக்தி வந்து இப்போ வளர்ற இந்த மாணவ மாணவியருக்கு இல்லாம இருக்குது. ஸோ என்ன பண்ணும், அதை உருவாக்கணும்னா கண்டிப்பாக உடற்கல்வி உருவாக்கும். தலைமை ஆசிரியர்கள் நினைச்சா, அதாவது இந்த பசங்க இருக்கனாலதான் நமக்கு சம்பளம் வாங்குறோம், அதாவது லட்சக்கணக்கில் வாங்குறாங்க நிறைய ஹெட் மாஸ்டர்ஸ்லாம். ஸோ கொஞ்சம் மனசு வச்சு என்ன பண்ணணும், மோட்டிவேஷன்ஸ் கிளாஸஸ் என்ன பண்ணணும், அந்த பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு தடவை நடத்தணும், இந்த எல்டிஎஸ் நடத்தணும், அது போல ஆண்டு விழா விளையாட்டு விழாலாம் நடத்தினா இந்த பசங்க என்ன பண்ணுவாங்க, அந்த டீச்சர்ஸோட ரொம்ப அட்டாச்சா இருப்பாங்க. ஸ்கூல்ல வந்து நடக்கிற இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் என்ன பண்ண மாட்டான், அவனுக்கு பெருசா நினைக்க மாட்டான். அந்த ஸ்கூல்ல வந்து அவனுக்கு கண்டிப்பா என்ன பண்ணும், பிடிக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பா என்ன பண்ணும், வருங்காலங்கள்ல திருமண்டல நிர்வாகங்கள் அதை வந்து கண்டிப்பாக செவ்வனே செயல்படுத்த வேண்டும். அதுபோல ஆசிரியர் பெருமக்களையும் வெறுமனே வருமானம் தருகின்றவர்களாக நினைக்காமல் அவர்கள் வந்து நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னா என்ன பண்ணும், அவர்களுக்கு நிறைய என்ன பண்ணும், உற்சாகமான மோட்டிவேஷன் கிளாஸஸ், அது மூலம் பார்த்தீங்கன்னா ஓரியன்டேஷன் கிளாஸஸ் கொடுக்கணும். அவர்களுக்கு என்ன பண்ணும், சிறப்பாக how to handling the classes, how to handling the students அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கொடுத்தா நிச்சயமாக இது போன்ற சம்பவங்கள் நடக்காது, நடக்கக்கூடாது என்பது என்னுடைய அபிப்பிராயம். தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு அநியாயமும் பாத்தீங்கன்னா அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு நடந்திருக்கு. அது என்னன்னா, ஓட்டு கிடையாது உங்களுக்கு. இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்ச சங்கம் கட்டுறாங்க. அது போல ஏராளமான நன்கொடைகள் என்ன பண்றாங்க, எழுதுறாங்க. எல்லா நிகழ்ச்சிகளிலும் கண்டிப்பாக கலந்து கொள்றதுக்கு என்ன பண்றாங்க, அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஆனா இவர்களுக்கு எந்த விதமான பிரதிநிதித்துவம் கிடையவே கிடையாது. முந்தியெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஓட்டு உரிமை இருந்துச்சு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அவங்க டீச்சர்ஸ் லெவல்ல என்ன பண்ணுவாங்க, ஒரு எலெக்ஷன் நடத்தி இங்க இருந்து என்ன பண்ணுவாங்க, அந்த பாஸ்டேட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒருத்தரை செலக்ட் பண்ணுவாங்க. அது போல பாத்தீங்கன்னா திருமண்டல அளவுல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு முக்கியத்துவம் இருந்துச்சு. ஆனா முன்னாள் நிர்வாகங்கள் என்ன பண்ணுச்சு, இவர்களை வந்து எப்படியாவது என்ன பண்ணும், இவருடைய வாயை அடைக்க வேண்டும். என்னன்னா இவங்க வந்து அரசியல் பண்றாங்க, ஸ்கூல்ல என்ன பண்ணுது, இந்த அரசியல் பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, கொண்டு வந்து இந்த ஓட்டு உரிமையை நிப்பாட்டிட்டாங்க. என்னமோ ஆன்மீகத்தில் இருக்கவங்க எல்லாம் அப்படி வந்து சுத்தமா அரசியலே இல்லாத மாதிரி, அரசியல்வாதிகளும் பாத்தீங்கன்னா அப்படியே வந்து என்ன பண்றாங்க, நேர்மையான அரசியல்வாதிகள் போல இருப்பதை போல காட்டிக்கொண்டு ஆசிரியர்களுடைய குரல் வலையை நெரிக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஓட்டு உரிமையை நிறுத்தியிருக்காங்க. இது மகா தவறான ஒரு விஷயம். நான் சொல்றது பாத்தீங்கன்னா அனைவருக்கும் ஓட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதா. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு சங்க பணம் கட்டுற டீச்சர்ஸ்க்கு ஏன் ஓட்டு உரிமை கொடுக்க கூடாது? கண்டிப்பா வந்து அவங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கண்டிப்பா கொடுத்தா மட்டும்தான் அவர்களுடைய தேவைகளை, அவர்களுடைய டிமாண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி வேணுங்கிறத என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக திருமண்டல நிர்வாகிகளுக்கு சொல்றதுக்கு என்ன பண்ணுவோம், அது வந்து ஏதுவாக அமையும். எனவே தற்பொழுது இருக்கின்ற இந்த இடைக்கால நிர்வாகம் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு என்ன பண்ண போறாங்க, மண்டல தேர்தலுக்கான அந்த விதிமுறைகளை அறிவிக்க போறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்களுக்கும் பிரதிநிதித்துவம், ஓட்டுரிமை உண்டு என்கிற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக சொல்ல வேண்டும் என்று அதாவது ஆசிரியர் பெருமக்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாட்டின் குடிமக்களுக்கு எப்படி ஓட்டுரிமை வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அது போல இந்த திருமண்டலத்தில் ஆசிரியர் பெருமக்களாக வேலை பார்க்கின்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் கண்டிப்பாக ஓட்டுரிமை இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அவர்கள் சார்பாக ஒரு பிரதிநிதி வந்து தங்களுடைய கருத்துக்களையும் தங்களுடைய எண்ணங்களையும் என்ன பண்ணும், நிர்வாகத்தில் இருக்கிறவர்களுக்கு சொல்வதற்கு ஏதுவாக அமையும். நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற தேர்தலிலே அவர்களுக்கு ஒரு ஓட்டுரிமை கொடுக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாளைய தினம் 27/6/2025 முழுவதுமாக இந்த தேர்தல் என்னென்ன ப்ராசஸ் அப்படிங்கறத என்ன பண்றாங்க, அறிவிக்க போறாங்க. மிகுந்த எதிர்பார்ப்போடு நாம் அனைவரும் காத்திருக்கின்றோம். குறிப்பாக நான் வலியுறுத்தி சொல்லுகின்ற சில காரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் உங்களுடைய ஞாபகத்துக்கு கொண்டு வருகிறேன். ஆயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுரிமை என்பது மிக ஜாக்கிரதையாக ஐயா வந்து கையாளணும். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த 30 பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து அந்த ப்ராப்ளமேட்டிக் இருந்துட்டு இருக்கு. அது போல சஸ்பெண்ட் செய்யப்பட்டவர்கள் அவங்களுக்கு ஓட்டு உரிமை கண்டிப்பா என்ன பண்ணக்கூடாது, கொடுக்க கூடாது. அது போல இப்பவும் பாத்தீங்கன்னா சில ஆயர்கள் என்ன பண்றாங்க, நிர்வாகத்துக்கு எதிராக வந்து பேசிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணக்கூடாது, கண்டிப்பா கொடுக்கக்கூடாது. மற்றவர்களுக்கு அப்படி எப்படி கொடுக்கணும் அப்படிங்கறத ஐயா என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா நிர்ணயம் செய்வார்கள். அடுத்தது இந்த தேர்தல் அதிகாரிகள் அப்படிங்கிறது கண்டிப்பா என்ன பண்ணக்கூடாது, அவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. அதுல அழுத்தம் திருத்தமா இருக்கு. ஆனா அதுல எந்த விதமான காம்ப்ரமைஸும் கிடையாது. அவர்களுக்கு கொடுத்தால் கண்டிப்பாக தேர்தலில் குழப்பத்தை விளைவிப்பார்கள். அது மட்டுமல்ல, இப்போ எந்த சேகரத்துல அவங்க இருக்காங்களோ அங்க கண்டிப்பாக அவர்களை பணி செய்வதற்கு அனுமதிக்க கூடாது. இந்த தேர்தல் முடியும் வரைக்கும் என்ன பண்ணும், ஒரு சின்னதா ஒரு என்ன பண்ணும், மாற்றம் கொடுத்துடணும். அப்படி இருந்தா மட்டும் தான் என்ன பண்ணும், அமைதியான நேர்மையான ஒரு தேர்தல் நடக்கும். சோ எனவே நீதிபதி ஐயா அவர்கள் கனிவுடன் பரிசீலனை செய்து வெளி மாவட்டங்களிலிருந்து வெளி திருமண்டலங்களிலிருந்து என்ன பண்ணும், அட்வொகேட்ஸ் இல்லைன்னா என்ன பண்ணலாம், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள், நீதிபதிகள் என்ன பண்ணலாம், கொண்டு வந்து இந்த தேர்தல் நடத்தினீர்கள் என்றால் நிச்சயமாக ஒரு நல்ல தேர்தல் நடக்கும். ஐயா அவர்கள் கண்டிப்பாக இதை செய்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நமது தாய் திருமண்டலமான திருநெல்வேலி திருமண்டலத்திலையும் பாத்தீங்கன்னா அந்த சினாடு போட்ட அந்த கமிட்டி என்ன பண்ணிட்டாங்க, கலத்திட்டு அவங்களே என்ன பண்றாங்க, கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வேண்டாம், தனி நீதிபதி ஒருத்தர் என்ன பண்ணுங்க கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த நீதிபதியும் ஹைகோர்ட்ல இருந்து ஒரு நீதிபதி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்துல நடக்கின்ற முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய அந்த நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணதுக்கு எதிரொலிக்கு ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க தேர்தல் நடத்தி என்ன பண்ணாங்க, அருமையா கொடுத்தவங்க தான். சோ எனவே நமது இப்போதைய இடைக்கால நிர்வாகம் மற்ற திருமண்டலங்கள் பார்த்து பொறாமை கொள்ளும் அளவுக்கு சிறப்பாக இருக்கிறது. இதே சிறப்போடு இந்த தேர்தலையும் மிக நேர்மையாக, நடுநிலையாக, அனைத்து தரப்பு மக்களும் திருப்தி அடையும் வண்ணமாக ஒரு சிறந்த நிர்வாகத்தை ஐயா அவர்கள் கொண்டு வருவார்கள் என்று மனதார நம்புகிறோம். அனைவரும் கண்டிப்பாக ஐயாவுக்காகவும் அவங்களுடைய நிர்வாகத்திற்காகவும் வருகின்ற தேர்தலுக்காகவும் இந்த சீர்திருத்தங்களுக்காகவும் ஜெபிக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமது திருமண்டல பாடசாலைகள், ஆலயங்கள், அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அது மட்டுமே ஆண்டவரின் திட்டம். அதற்காகத்தான் நாமும் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறோம். கண்டிப்பாக கர்த்தர் அந்த ஒரு நல்ல நிர்வாகத்தை நமக்கு ஏற்படுத்தி தருவார். தேர்தலுக்காக காத்திருப்போம். தேவன் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அனைவருக்கும் நன்றி.